வேலும் மயிலும் சேவலும் துணை. கயிலை நாடகாசாரி சகலசாரி வாழ்வான கருணை மேருவே தேவர் பெருமாளே. கயிலையில் பல நடனங்களை ஆடவல்ல தலைவரும் எல்லாவற்றிலும் வசிப்பவரும் ஆகிய சிவபெருமானது செல்வமான கருணை பெருமலையே தேவர்கள் பெருமாளே என்று போற்றும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். சுருதியூடு கேளாது சரியையாளர் காணாது துரிய மீது சாராது எவராலும் தொடரொணாது மாமாயை இடைப்புகாது ஆனாத சுகமகோத தீயாகி ஒழியாது பருதி காயில் வாடாது வடவை மூளில் வேகாது பவனம் வீசில் வீழாது சலியாது பறவை சூழிலாலாது படைகள் மோதில் மாயாது பரமஞான வீடேது புகழ்வாயே. நிருதர் பூமி பாழாக மகர பூமி தீமூள நிபிடதாரு காபூமி குடியேற நிகரபார நீகார சிகரமீது வேலேவு நிருபவேத ஆசாரி அனுமாலும் கருதுமாக மாசாரி கனக கார்முகாசாரி ககனசாரி பூசாரி வெகுசாரி கைலை நாடகாசாரி சகலசாரி வாழ்வான கருணை மேரு வேதேவர் பெருமாளே பெருமாளே.